ரொம்ப சூப்பராக கைஸ் பாருங்க, இதுதான் தடுப்பணை. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. குளிக்கிறதுக்கு திறமை இருந்தால்.
வணக்கம் எல்லாருக்கும். மைசூரில் இன்றைக்கி டே டூ. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே இப்போ ஹோட்டலில் குளிக்காமல் வெளியில் எங்கேயாச்சும் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஹோட்டலில் விசாரிக்கும் போது பாலமுரி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு தடுப்பணை மாதிரி இருக்கும். காவிரி ஆற்று குறுக்க வந்து அந்த மாதிரி தடுப்பணை கட்டியிருப்பாங்க. ஸோ அங்கே போயிட்டு வந்து நம்ம வந்து நல்லா குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த பாலமுரி ஃபால்ஸ் நோக்கி நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோங்க.
இதுவும் வந்து காவிரியாரோட ஒரு கிளை தான், கிளை மாதிரி தான் தெரியுது. ஏ அப்பா செமையாக தண்ணி போகுது காஜா, அவ்வளோதான், பயங்கர தண்ணி. நீச்சலில் எக்ஸ்பர்ட்னா இதில் வந்து குளிச்சு குளிக்கலாம்.
ஏய், குளிக்கலான்னு பார்த்தோன்னா இவ்வளோ தண்ணி போகுது, இதில் நம்ம எப்படி குளிக்க முடியும்னு தெரியல. இது ரொம்பவே டேஞ்சரான பிளேஸு. வேற எங்கேயாச்சும் குளிக்கிறது தான் நம்ம பார்க்கணும் போலங்க.
பயங்கரமான தண்ணி. ஸோ இதெல்லாம் வந்து காவிரி டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி இது. ஆக்சுவலாக கேஎஸ்ஆர் டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி தான் இது. அவ்வளோ ஃபோர்ஸாக போகுது. இதில் தான் நம்ம வந்து குளிக்கலான்னு வந்தோம், பார்த்தோன்னா முடியாது போல் இப்போதைக்கு. ஏன்னா அவ்வளோ தண்ணி போகுது, யாருமே குளிக்கல. இங்கே லோக்கல் மக்களுமே இந்த இடத்துலலாம் வந்து குளிக்கலை. ஸோ அதனால் நம்ம வந்து குளிக்கலான்னு வந்தோம், பார்த்தோன்னா இது ரொம்ப ஆபத்தான ஏரியா. இந்த இடத்துல குளிக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு ஆபத்தான பிளேஸ் தான். ஆனால் கொஞ்சம் காவா மாதிரிலாம் நிறைய இடத்துல போகுது. அதில் போயிட்டு நம்ம வந்து குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது இந்த லொக்கேஷன்.
இது வந்து பால்முரி ஃபால்ஸ்ன்னு போட்டிருப்பாங்கங்க. மைசூர் பக்கத்துலேருந்து ஒரு நீங்கள் மைசூர் டவுன்லேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். பால்முரி ஃபால்ஸ்னுட்டு ஒரு ரெண்டு மூணு இடம் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது, தடுப்பணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தடுப்பணை தான் இது. தடுப்பணையிலேருந்து தண்ணியை வந்து பிரித்து பிரித்து ஒவ்வொரு இடத்துக்கும் அனுப்பி விட்றாங்க. இது வந்து ஒரு கிளை கால்வாய் மாதிரி. இப்போ காவிரி இந்த டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபுல்லாக நிறைய இடத்துக்கு ஸ்ப்ளிட் பண்ணி தண்ணியை வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடமும் விவசாயம் நல்லா நடக்குது. கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தெளிவாக இல்லை. நல்லா வெயில் இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும் எடுக்கிறதுக்கு.
ராஜா ஒரு போட்டோ போட்டு குரூப்பில் அனுப்பி விட்ருவோமா?
ஆக்சுவலாக நார்மலாக தண்ணி போகக்கூட டைமில் பார்த்திங்கன்னா இங்கே எல்லாருமே குளிப்பாங்க போல். அந்த மாதிரி படிக்கட்டுலாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஹலோ,
அதே மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. கடைகள் இருக்கும்போது அதிகமான மக்கள் வந்து இங்கே வந்துட்டு குளிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு பிளேஸ் மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து வெள்ளம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா இடமே பிளாக் பண்ணியிருக்காங்க. யாருமே குளிக்கக்கூடாதுங்கிற மாதிரி அங்கங்கே பேனர் போட்டு வச்சுருக்காங்க.
அந்த போர்டை கனெக்ட் பண்ணி
இந்த இடத்துல குளிக்கலாம், ஆனால் கேரண்டி கிடையாது. ரொம்பவே சூப்பராக இருக்க இடம். அந்த மாதிரி நிறைய தடுப்பணைகள் வந்து இந்த காவிரி ஆற்றுலேருந்து வர்றதை வந்து கர்நாடகாவில் நிறைய இடத்துல இந்த மாதிரி தடுப்பணைகள் பண்ணி தண்ணிகளை வந்து நிறைய இடத்துக்கு ஸ்ப்ளிட் பண்ணி விடுறதுனால தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. பார்க்குற இடம்லாம் ஃபுல்லாகவே அக்ரிகல்ச்சர் லேண்டு தான் நிறையா இருக்குது. காரணம் இப்போ காவிரியை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அவங்க. எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். இது வந்து நல்லா மழை பெய்கிற டைம், அதனால தான் நம்ம வந்து ஆகஸ்ட் மாதத்தில் வந்திருக்கோம். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின் எல்லா இடத்துலையும். ஸோ அதனால் அந்த க தண்ணி வந்து இன்னும் அப்படியே வந்துட்டுருக்கு. ஒரு லட்சம் கனஅடிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு லட்சம் கனஅடி காவிரியில் வருதுன்னெலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுக்கு அடுத்த வாரம் நம்ம வந்து வந்திருக்கோம். அதனால் ஒரு லட்சம் கனஅடி போனால் இன்னும் ஹெவியாக இருக்கும்.
வீடியோ போட்டுருவோமா?
ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழித்து வந்தோன்னா பார்த்தோன்னா அங்கெல்லாம் வந்து நல்லா குளிப்பாங்க போல். அந்த மாதிரி குளிக்கிறதுக்கான வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து யாருமே அலோவ் பண்ணல, ஃபுல்லாகவே பிளாக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ குளிக்கிற இடம் எல்லாமே பிளாக் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து யாரும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி போர்டெலாம் போட்டிருக்காங்க இப்போதைக்கு. ஏன்னா அந்தளவுக்கு ஹெவியாக தண்ணி போகிறதுனால யாரையுமே அலோவ் பண்ணல இப்போதைக்கு. ஸோ நம்மளும் வந்து சேஃபாக வந்தோமா பார்த்தோமா நல்லா ரசிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கணும். ஸோ அதனால் நாங்கள் வேறு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு குளிக்கலான்னுட்டு பிளான் பண்ணுறோம், பார்க்கலாம். பாருங்கள், இதான் வந்து காவிரி ஆறு. அந்த கேஎஸ்ஆர் டேமுக்குள்ளேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேற்றுக்கு வந்து கேஎஸ்ஆர் டேம்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அந்த ஷட்டரில் திறந்து எவ்வளோ தண்ணி ஃபோர்ஸாக போச்சுங்கிறதெல்லாம் நம்ம நேற்றுக்கு வீடியோ எடுத்தோம். ஸோ இப்போ வந்து இந்த பால்முரி ஃபால்ஸ்னுட்டு சின்ன தடுப்பணைகள் இருக்கக்கூடிய இடம், ரெண்டு மூணு தடுப்பணைகள் இருக்குது. இது வந்து பால்முரி ஃபால்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து மெயின் ரிவரு. ஸோ அதுலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி விடுற ரிவர் தான் இது வந்து கிளை கால்வாய் இது. எல்லா இடமும் ஹெவியாக தண்ணி போகுது. ஏரியா ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த ஏரியா வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. நல்லா தென்னை மரங்கள், விவசாயம் எல்லாமே இருக்கிறனால அந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ மைசூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தடுப்பணைகளுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து தென்காசி அம்பாசமுத்திரத்துலாம் அம்பாசமுத்திரத்தில் தான் அந்த மாதிரி நிறையா தடுப்பணைகள் இருக்குது. அந்த மாதிரி தான் இதுவும். பாருங்கள், பயங்கரமாக வெள்ளம் தான் போயிட்டுருக்கு.
இப்போ நம்ம வந்து அப்படியே அந்த பாலத்துக்கு கீழே இறங்கிட்டு அப்படியே இந்த தண்ணியை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்னுட்டு நல்லாவே தெரியுது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம காவிரி ஆறை வந்து எல்லாருமே நின்று ரசிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம வந்து குளிச்சுட்டு தான் போக போகிறோம்.
ஆ ஆ இவன் தான் ஃபேமஸோ?
இப்போ வந்து இந்த பாலத்தை தாண்டி ஆப்போசிட் சைடில் போயிட்டு அங்கே தோப்புலாம் இருக்குங்க. ஸோ அந்த தோப்பில் உள்ளெல்லாம் போயிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம், அங்கே ஏதாச்சும் குளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த தோப்பு வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. தென்னை மரங்கள்லாம் நிறையா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸோ லொக்கேஷன் சொன்ன மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் அப்படியே நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற இடத்துல நம்ம வந்து பொறுமையாக குளிக்கலாம். ஸோ அது வரைக்கும் இந்த தோப்பு வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ரசிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு வந்துட்டோங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த கோயில் தெரியுது பார்த்தீங்களா, அது அது வழியாக தான் நம்ம வந்து வந்தது. ஸோ நம்ம வந்து இந்த பாலத்தை தாண்டிட்டு இப்போ ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுதான் ஆக்சுவல் தடுப்பணை. இப்போ நம்ம பார்த்து தான் ஆக்சுவல் தடுப்பணைங்க.
என்ன பாட்டு பாடினா நீ?
சின்ன பசங்களை கூட்டு வந்து குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இந்த இடத்துல.
ஓகே, ஒரு வழியாக நம்ம வந்து குளிக்கிறதுக்கான சூப்பரான ஒரு ஸ்பாட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோங்க.
ராஜா
ஸோ இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓரளவுக்கு நார்மலாக போகுது. கொஞ்சம் உள்ளே போனோம்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக போகுது. ஸோ அதனால் இதுதான் பெஸ்ட்டு பிளேஸ் பிளேஸ் வந்து குளிக்கிறதுக்கு. ஸோ அதனால் இந்த இடத்த நம்ம வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சுங்க.
இதே எடு, ஏய் இதை எடுப்பா.
ஏன் இது டவுசரெல்லாம் போயிட்டா அங்கே அம்மா போயிட்டா
ஏய் இதை எடு.
அதான் நீ போட்டு வந்திருக்கணும்.
இழுக்குது இழுக்குது இழுக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப குளிக்கணும் குளிக்கணும்னு பார்த்தோம். ஒரு வழியா இந்த இடத்துல வந்து குளிச்சாச்சு. கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த மாதிரி வேற பிடிச்சிட்டு இருக்கிறனால நல்லா இருக்கு குளிக்கிறதுக்கு.
அதே எடுக்க, அதே எடுக்க.
தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போகுது பாருங்க, செம்ம ஃபோர்ஸு. அதனால நம்ம ரொம்ப சேஃப்டியாக தான் உட்காந்து பிடிச்சி குளிச்சுட்டு இருக்கோம்.
இதான் சேஃப்டி இந்த பேரு.
ஆமாம், இந்த மாதிரி வேறெல்லாம் பிடிக்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குது. பயங்கர ஃபோர்ஸாக இருக்குது தண்ணி.
ராஜா ஒரு செல்ல ஒரு வீடியோ எடுப்போம். இவ்வளோ பொருட்களையும் குடிக்காதுனால அப்படின்னு
அவ்வளோ ஃபோர்ஸ். ஸோ ஒரு வழியாக நாங்கள் குளிச்சு முடிச்சாச்சு. இந்த எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி போகுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம வந்து குளிச்சிருக்கோம். கொஞ்சம் சேஃபாக உட்காந்து நல்லாவே இருந்து. இந்த மாதிரி இடத்துல குளிச்சா தான் நல்லாயிருக்கு. ஆனால் கொஞ்சம் சேஃபாக குளிச்சா பெட்டர் தான்.
சொல்ற எதையும் நம்பாதீங்க.
ஆனால் லோக்கல்ஸ் பார்த்தோன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க. ஆனால் இது நல்ல ஒரு தோப்பு, அந்த மாதிரி தோப்பு ஏரியாவில் அப்படி சைடில் ஓடுற தண்ணியில் வந்து நம்ம அப்படியே குளிச்சாச்சு சேஃபாக. ஸோ நல்லாவே இருந்து குளிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் நம்ம குளிச்சாச்சு. நம்ம அப்படியே நெக்ஸ்ட் வந்து மைசூர் சிட்டியை சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
காவேரி காவேரி ஆறு.
ஸோ இதுதான் வந்து காவிரி ஆறு. இதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கெலாம் வரக்கூடிய இடம்.
கைஸ், இப்போ நம்ம வந்து குளிச்சாச்சு. இப்போ நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மைசூர் பேலஸை பார்க்கலாம், இல்லாட்டி ஒரு ஃபேமஸான சர்ச் ஒன்று இருக்குங்க, அதை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து சர்ச்சில் மீட் பண்ணலாம். அந்த ஒரு ஃபேமஸான சர்ச்சில் வந்து நம்ம வந்து மீட் பண்ண போகிறோங்க.